அடியே, உலகம் எனக்கென்றும் விளங்காதது, உறவே எனக்கென்று விளங்கானது. அடடா முந்தானை சிறையானது, இதுவே என் வாழ்வில் முறையானது. பாறை ஒன்றின் மேலே ஒரு பூவாய் முளைத்தாயே, உறவுக்கு உயிர் தந்தாயே. நானே எனக்கு நண்பன் இல்லையே, உன்னால் ஒரு சொந்தம் வந்ததே.
ஏங்க, இந்த தப்பை தான் எல்லாரும் பண்ணுறாங்க. நானே எனக்கு நண்பன் இல்லைன்னு சொன்னீங்களே. வாழ்க்கையில் முதல்ல நாம் செய்ய வேண்டியது நம்ம நாமே விரும்பணும். நமக்கு நாமே நண்பனாக இருக்கணும். நமக்கு கிடைச்ச வாழ்க்கை அற்புதமான வாழ்க்கை. அதில் நாம் நல்ல முறையில் வாழணும்னு நினச்சி வாழ்ந்தோம்னு வச்சுக்கோங்க. முந்தான ஒரு நாளும் பகையும் ஆகாது, சிறையும் ஆகாது. நான் உங்களை நம்பித்தான் வந்திருக்கேன். நீங்கள் என்ன நம்பித்தான் இருக்கணும். புரிஞ்சுதோ? Good good good.
என்னைத்தானே தஞ்சம் என்று நம்பி வந்தாய் மானே, உயிர் பூவெடுத்து ஒரு மாலையிடு, விழி நீர் தொழித்து ஒரு கோலமிடு. என்னைத்தானே.